ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பு உளுந்தை வச்சு ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னெல்லாம் சொல்லியிருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எலும்பு வலுப்பெறுறதுக்கு, மூட்டு வலி, முதுகு வலிலாம் இருக்கவங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. சர்க்கரை நோயை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு, முகம் வந்து பொலிவாகிறதுக்கு, அந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ பயன்கள் இருக்குது. அதனால் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து கருப்பு உளுந்து யூஸ் பண்ணுறதுனால ரொம்பவே நல்லது. இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம cooking Recipe Tamil சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுன்றதை ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் ஃபுல்லாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் வந்து கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். 250 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிடலாம். தண்ணி சேர்த்து நல்லா வந்து அலசிக்கோங்க. 2-3 டைம் நல்லா அலசிக்கிடலாம். நான் மெஷரிங் கப்பை வச்சு அளந்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பில் அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்கோங்க. நல்லா 2-3 டைம் அலசினதுக்கப்புறமா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி வடித்ததுக்கப்புறமா ஒரு பேனை வந்து சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து அலசி வச்சுருந்தோம்ல அந்த உளுந்தை வந்து சேர்த்துக்கோங்க. மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுட்டே இருங்க. உளுந்து வந்து நல்ல ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. நம்ம அலசினதுனால கொஞ்சம் தண்ணி இருக்கும் பாருங்கள். நம்ம வறுக்க வறுக்க அந்த தண்ணியெலாம் வந்து காணாமல் போயிடும். நல்லா மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கிடலாம். உளுந்து வந்து வறுபட்டதுக்கப்புறமா நல்லா ஒரு வாசனை வரும். நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வேறு பவுலுக்கு வந்து மாற்றிக்கிடலாம். ஒரு பிளேட்லேயோ இல்லை பவுல்லையோ நீங்கள் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. அந்த பேன்லேயே வச்சிட வேண்டாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கிடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிறதுனால தப்பு கிடையாது. ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா கொதிக்க வச்ச தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. கையில் வந்து கலக்க முடியாது, சூடாக இருக்கும் தண்ணி. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நிறையா தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஓரளவுக்கு அந்த மாவு எல்லாத்துலேயுமே தண்ணி பட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி மசிச்சு விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மாவோட பக்குவம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம அள்ளி இப்படி போடும்போது நல்லா வந்து உதிரி உதிரியாக உழுகணும். அந்தளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி நிறையா சேர்த்துற வேண்டாம். இப்போ எந்த கப்பில் நீங்கள் வந்து உளுந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பிடிக்கலைன்னா நாட்டு சர்க்கரை, வெல்லம் அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் சும்மாவே சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கொதிக்கிற தண்ணி வந்து ஊற்றி நம்ம பிசைஞ்சதுனால இது சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே கப்பில் ஒரு கப் வந்து துருவுன தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று சேர்றது அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ உளுந்து புட்டு வந்து வேக வச்சு எடுக்கிறதுக்காண்டி நம்ம இட்லி பாத்திரம் வச்சுருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பேன் வந்து எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த தட்டில் வந்து ஒரு இலை போட்டிருக்கேன். அது மேலே வச்சு நான் வேக வைக்க போகிறேன் புட்டு. நீங்கள் நார்மலாக கூட நீங்கள் சும்மாவே வேக வச்சுக்கலாம். கீழே கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வச்சுட்டு வேக வச்சிங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதி வந்துருச்சு. பார்த்து மெதுவாக வச்சுக்கோங்க, சைடில் வந்து சுற்றும். அதனால் ரொம்பவே கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும் பிகினர்ஸ் எல்லாருமே. இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நீங்கள் நார்மலாக இட்லி பாத்திரத்துலேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே தண்ணி கொதிச்சிருச்சு. அது போக 1/4 மணி நேரம் நீங்கள் வேக வச்சாவே போதும். நம்ம ஏற்கனவே சுடு தண்ணி ஊற்றி தான் பிசைஞ்சிருக்கோம். அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ வெந்துருச்சா என்னென்னு நீங்கள் செக் பண்ணியும் பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள் வெந்துருச்சான்னு. எனக்கு வந்து 1/4 மணி நேரமே கரெக்டாக இருந்துச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். சாப்பிட்றதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். வாரத்தில் ஒரு முறை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி சின்ன பசங்களுக்கு பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உளுந்து புட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.